ஆவிக்குரிய வரம். ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டு ஒன்று சொல்கிறது, ஆவிக்குரிய வரங்களை குறித்து நீங்கள் அறியாதிருக்க எனக்கு மனதில்லை. அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியர் நிருபத்தில் எழுதும் பொழுது இந்த வேத சத்தியத்தை நாம் பார்க்கிறோம். வரங்களில் வித்தியாசங்கள் உண்டு, ஆவியானவர் ஒருவரே. ஆவியினுடைய அனுகிரகம் அவனவனுக்கு பிரயோஜனத்திற்கென்று அளிக்கப்பட்டு இருக்கிறது. அப்போ இந்த ஆவியின் வரங்கள் அவங்கவுங்க பிரயோஜனத்திற்கென்று அளிக்கப்பட்டு இருக்கிறது. எப்படி எனில், ஒருவனுக்கு ஆவியினாலே ஞானத்தை போதிக்கும் வசனமும், வேறொருவனுக்கு அந்த ஆவியினாலே அறிவை உணர்த்தும் வசனமும், வேற ஒருவனுக்கு அந்த ஆவியினாலே விசுவாசமும், வேற ஒருவனுக்கு அந்த ஆவியினாலே குணமாக்கும் வரங்களும், வேற ஒருவனுக்கு அற்புதங்களை செய்யும் சக்தியும், வேற ஒருவனுக்கு தீர்க்க தரிசனம் உரைத்தலும், வேறொருவனுக்கு ஆவிகளை பகுத்தறிதலும், வேறொருவனுக்கு பற்பல பாஷைகளை பேசுதலும், வேற ஒருவனுக்கு பாஷைகளை வியாக்கியானம் பண்ணுதலும் அளிக்கப்பட்டிருக்கிறது அளிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி வேதம் தெளிவாக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. இவையெல்லாம் அந்த ஒரே ஆவியானவர் நடப்பித்து தமது சித்தத்தின்படி அவனவனுக்கு பகிர்ந்து கொடுக்கிறார். ஆவியானவருடைய சித்தத்தின்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வரங்கள் பகிர்ந்து அளிக்கப்படுகிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் இந்த வரங்களை குறித்து நாம் கர்த்தருடைய சமூகத்தில் போய் கேட்கணும். ஒரு நோட்டில் எழுதி வைத்து இந்த வரங்கள் மேல் கை வைத்து, ஆவியானவரே எனக்குள்ளா என்ன வரம் இருக்கு என்று சொல்லி நாம் ஜெபிக்கும் பொழுது ஆவியானவர் அந்த வரங்களை என்ன பண்ணுவார்? நமக்கு வெளிப்படுத்தி கொடுப்பார். அந்த வரங்கள் நமக்குள்ளா இந்த கிரியை செய்யப்படும். இப்பொழுதும் தேசத்தில் நம்ம நா தேசத்தின் எழுப்புதலுக்காகவும் நம்ம குடும்பத்தில் ஒரு எழுப்புதல் உண்டாகணும் என்று சொல்லி நம்மளுடைய தனிப்பட்ட ஜெப வாழ்க்கை இன்னும் அக்னியாக மாற வேண்டும் என்று சொன்னால் ஆவியானவரோட பெலன் வேணும். ஆவியானவரோட பெலன் வேணும். அது மாத்திரம் இல்லை, அப்போஸ்தல காலத்தில் நடந்த அற்புதங்கள், அடையாளங்கள், அவங்களுக்குள்ள ஆவியானவர் வரங்கள் இருந்தது, ஆவியானவருடைய கனிகள் இருந்தது, ஆவியானவருடைய பெலன் இருந்தது. அப்போ நம்மளுடைய வாழ்க்கையிலையும் இந்த வரங்களை அறிந்து கொண்டோம் என்று சொன்னால் நம்மளுடைய வாழ்க்கையில அப்போஸ்தல காலத்தில் நடந்த அற்புதங்கள், அடையாளங்கள் நடக்கும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய ஒரே ஒரு இது, ஆண்டவருடைய சமூகத்தில் போய், ஆண்டவரே எனக்குள்ள என்ன வரம் இருக்கு, நீங்க சொல்லியிருக்கீங்க அவனவனுக்கு பகிர்ந்தளிக்கிற ஆவியானவர், அவங்கவுங்களுக்கு என்ன பண்றாரு ஆண்டு ஆவியானவர் பகிர்ந்து கொடுத்திருக்கிறார். அப்போ உங்களுக்குள்ள ஒரு வரம் இருக்கு, அந்த வரத்தை நம்ம என்ன பண்ணணும்? அனல் மூட்டி எழுப்பி விடணும். அனல் மூட்டி எழுப்பி விடணும். இப்போ அந்த வரம் என்னன்னு தெரியாம எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, என்ன வரம் இருக்குன்னே தெரியாம இருக்கிறாங்க. அந்நிய பாஷை பேசுகிறவங்க அடுத்தது என்ன கேட்கலாம்? வியாக்கான வரத்தை தாங்கன்னு கேட்கலாம். வியாக்கான வரங்கள் வரும் பொழுது தீர்க்க தரிசனம் வரும் வரும் நீங்கள் ஜெபிக்கும் பொழுதே சுகமாக்கப்படும். இப்படி வரங்கள் கிரியை செய்ய ஆரம்பிக்கும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாள் நம்மளுடைய நம்ம தேவனுடைய சமூகத்தில் போய் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க வரங்களை அறிந்து கொள்வோமாக, வரங்களுக்காக ஜெபிப்போமாக, வரங்களை அனல் மூட்டி எழுப்புவோமாக. நமக்குள்ளாய் ஒரு ஜெப அக்கினி பற்றி பிடிக்க, மற்றவர்களுக்கு நாம் ஆசீர்வாதமாய் மாற இந்த ஜெப வரம், இந்த ஆவிக்குரிய வரம் நமக்கு மிக அவசியம். நம்மை நாமே ஆவியானவருடைய கரத்தில் அர்ப்பணித்து ஜெபிப்போமாக. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, அப்பா, இந்த நாளிலும் ஆவியானவரே நீங்கள் சொல்லியிருக்கீங்கல்லப்பா ஆண்டவரே, ஏ அந்த ஒரே ஆவியானவர் நடப்பித்து தமது சித்தத்தின்படி அவனவனுக்கு பகிர்ந்து கொடுக்கிறார் என்று சொல்லி ஆண்டவரே ஜெபிக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நீர் பகிர்ந்து கொடுத்திருக்கிற வரங்கள் வெளியரங்கம் ஆகட்டும் அப்பா. எங்கள் தேசத்தின் எழுப்புதலுக்கு எங்களுக்கு வரங்கள் வேணும்ப்பா. எங்கள் குடும்பத்தில் எழுப்புதலுக்கு எங்களுக்கு வரங்கள் வேணும்ப்பா. எங்களுடைய தனிப்பட்ட ஜெப அனுபவத்தில் ஆண்டவரே அற்புதங்கள் நடக்க எங்களுக்கு வரங்கள் வேணும்ப்பா. எங்களோட வரங்களை எங்களுக்கு வெளிப்படுத்தி கொடுங்க. அந்த வரங்கள் அனல் மூட்டி எழுப்பப்படட்டும். இந்த நாளில் ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்குள்ளே நீங்கள் கொடுத்திருக்க அந்த வரங்கள் ஆண்டவரே கிரியை செய்யும்படியா எங்களை இன்னும் அதிகமாக ஜெபிக்கிறவர்களாய் மாற்றுங்கப்பா. உம்முடைய கிருபையின் கரத்திற்குள்ளா ஆவியானவரே, உம்முடைய பலத்திற்குள்ளா எங்களை நாங்கள் தாழ்த்தி படைக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.